திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் பிரசித்தி பெற்ற கொண்டத்து காளியம்மன் கோயிலின் குண்டம் தேர் திருவிழாவை முன்னிட்டு தேருக்கு ஆயக்கால் முகூர்த்தக்கால் நடும் விழா. தேர் சக்கரத்துக்கு பலி கொடுக்கும் நிகழ்வாக பூசணிக்காவை வச்சு பலி கொடுக்குறாங்க. தேருக்கு பலி கொடுக்கும் நிகழ்வை முடிச்சிட்டு ஆயக்கால் எனும் முகூர்த்த காலை எடுத்துட்டு உள்ளூர் பொதுமக்கள், அறநிலையத்துறை அதிகாரிகள், முன்னாள் இந்நாள் அறங்காவலர்கள், பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன், உத்தமலிங்கேஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள் கோவில் அர்ச்சகர்கள் எல்லோரும் பெரும் திரளாக கலந்துக்கிட்டாங்க. இந்த தேர் திருவிழா சுமார் நூறு ஆண்டுகளை கடந்து நடந்துகிட்டு இருக்கதா செவி வழி செய்தியா சொல்றாங்க உள்ளூர் பொதுமக்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அம்பலம் தில்லையம்பலம் தரந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அம்மாநல்லூரிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ கொண்டத்து மகாகாளியம்மன் திருக்கோயிலில் தேர் திருவிழாவை முன்னிட்டு மாலை ஆறு மணி அளவில் திருத்தேரில் முகூர்த்தக்கால் எனும் ஆயக்கால் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஆயக்கால் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்களோடிகள் கலந்து கொண்டார்கள்.
ஆயக்கால் எனும் முகூர்த்த கால் நடும் ஒரு அருமையான நிகழ்வு. தேர் செய்யும் தச்சர்கள் ஆசாரிகளை கௌரவிக்கும் விதமா அவங்களோட பொருட்கள் சுத்தியல் உளிய வச்சு சிறப்பு பூஜைகள் செய்து அந்த தச்சர்களுக்கு மரியாதை செஞ்சாங்க.